கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தா ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் பார்த்து தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியோட 2021ஓட ரெகுலேஷன் படி btech IT அப்படின்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பிடெக் ஐடியோட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் இனிமே தான் btech IT choose பண்ணும் அந்த மாதிரி ஆசைப்படுற நிறைய பேர் இருக்கா. அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் இல்லை, அதோட அப்ளிகேஷனில் இருக்க காலேஜ் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 550 காலேஜுக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த காலேஜ் பொறுத்தவரையும் 8 செமஸ்டர்ஸ் வரையும் இருக்கும் உங்களுக்கு. மொத்தம் 4 இயர்ஸ் 8 செமஸ்டர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ எந்தெந்த செமஸ்டரில் என்னென்ன மாதிரியான பேப்பர்ஸ் வரும் உங்களுக்கு, ப்ரொஃபஷனலாக வந்து என்ன மாதிரியான எலக்டிவ் பேப்பர்ஸ் இருக்கும், ஓப்பன் எலெக்டிவ் இருக்குமா, மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட் எலெக்டிவ் பேப்பர்ஸ் வருமா, எந்தெந்த செமஸ்டரில் இந்த எலெக்டிவ் பேப்பர்ஸ் வரும், உங்களுக்கு லேப்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தா btech IT எடுக்கலாமா வேணாமா, சிலபஸ் எது ரெலவெண்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி யோசிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், இல்லை ஆல்ரெடி அண்ணா யூனிவர்சிட்டியோட அப்ளிகேஷனில் ஏதாவது ஒரு காலேஜில் btech IT join பண்ணி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் மேக்ஸ் ரெலவெண்ட்டாக எத்தனை பேப்பர் வரும், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்களா, ஃபர்ஸ்ட் இயர் பேப்பர் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் செகண்ட் இயர் வந்து சிலபஸில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா, இல்லை இசிக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா, இந்த மாதிரிலாம் யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை கிளாஸ்மேட்ஸ் யாராவது இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து அவங்களோட கெரியர் க்ரோத்துக்கு அட்லீஸ்ட் என்னென்ன சிலபஸில் என்னென்ன மாதிரியான பேப்பர் கவர் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் இயர் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு காமனான பேப்பர்ஸ் தான் வரும். அது மட்டும் இல்லாமல் அண்ணா யூனிவர்சிட்டியை பேஸ் பண்ண நிறைய காலேஜில் ஐடி கோர்ஸ் பொறுத்தவரையும் பிடெக் அப்படின்னு தான் சொல்லுவாங்க உங்களுக்கு. பிடெக்காகவும் இருக்கலாம், பிஆ இருக்கலாம். உங்களுக்கு ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் பிஇ பிடெக் ரெண்டுக்குமே ஈக்குவலாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. பிடெக் பொறுத்தவரையும் சிலபஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். பிடெக்கில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டெக்னாலஜிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க, பிஇக்கு இந்த ஃபண்டமெண்டல் கான்செப்ட் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. மற்றபடி ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு எடுத்துட்டா பிஇ எடுத்தாலும் சரி பிடெக் எடுத்தாலும் சரி ஈக்குவலாக ரெண்டு பேத்துக்குமே ஜாப் நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் எடுத்தீங்களோ அந்த ஃபீல்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ நான் பிடெக் எடுத்திருக்கேன், எனக்கு வந்து இந்த பிஇ எடுத்தவங்களுக்கு அளவுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க, இது உண்மை இருக்கா அந்த மாதிரி கூட வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு பிஇ எடுத்தாலும் பிடெக் எடுத்தாலும் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டா நீங்கள் என்ன ஸ்ட்ரீம் எடுத்திருக்கீங்களோ, இசி எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபீல்டில் கிடைக்கும், சிஎஸ்சி எடுத்துக்கீங்க அப்படின்னா அந்த ஃபீல்டில் கிடைக்கும், இதுவே ஐடி எடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபீல்டில் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்களோ அது ரெலவெண்ட்டான ஃபீல்டில் கண்டிப்பாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்க இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த சிஎஸ்சியும் ஐடியும் கம்பேர் பண்ணும்போது யாருக்கு அதிகப்படியாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், யாருக்கு அதிகப்படியாக ப்ரைவேட் ஜாப் கிடைக்கும் அந்த மாதிரி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. இதுலேயும் உங்கள் ஸ்கில் பேஸில் மட்டும்தான் இருக்கா. பிடெக்கோ இல்லை பிஇஓ சிஎஸ்சியோ இல்லை ஐடியோ எது எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்கள் ஸ்கில் பேஸில் மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு IT company, software company, இல்லை இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனாக இருக்க ஒரு வெப் டிசைனிங் கம்பெனிலையோ இல்லை ஒரு அனிமேஷன் ஃபீல்ட்லையோ இல்லை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு கேம் டெவலப் பண்ணுற கம்பெனிலையோ இந்த மாதிரி நேரில் மொபைல் ஆப் டெவலப் பண்ணுவாங்களா அந்த மாதிரி ஏரியாவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி ப்ரைவேட் அப்படின்றதுல இந்த ஃபீல்டில் தான் கிடைக்கும் உங்களுக்கு. இதுவே கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றதுல பிஇ பிடெக் படித்தாலும் சரி, சிஎஸ்சி படித்தாலும் சரி, ஐடி படித்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஈக்குவலாக கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறதுக்கு முக்கியமாக bank relevant IT officer try பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இல்லை நீங்கள் கேட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா நிறைய company, PSU company, research laboratories அந்த மாதிரியான இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பிஇஆ இருக்கட்டும், பிடெக்காக இருக்கட்டும், சிஎஸ்சியாக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும், உங்களுக்கு சிலபஸ் வைஸாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். மற்றபடி scope and demand, government job கிடைக்கிது, ப்ரைவேட் ஜாப் கிடைக்கிது, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது எல்லாத்துலேயுமே ஈக்குவலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ நெக்ஸ்ட் வந்து சிலபஸ் அனலைசிஸ் பார்ப்போம். அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியோட 2021ஓட ரெகுலேஷன் படி உங்களோட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இயர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் இயர் பொறுத்தவரையும் 2 செமஸ்டர் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா 2 செமஸ்டர் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இயர் பொறுத்தவரையும் மோஸ்ட்லி வந்து பார்த்தா நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் எந்த ஒரு காலேஜில் படிச்சீங்க அப்படின்னா நிறைய காமனான பேப்பர்ஸ் தான் வரும் உங்களுக்கு. அதுவும் செகண்ட் செமஸ்டரில் கூட கண்டிப்பாக வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. டிபார்ட்மெண்ட் அப்படின்னா நீங்கள் எடுத்த ஸ்ட்ரீம் தான் டிபார்ட்மெண்ட் அப்படிம்பாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரீமுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு செகண்ட் செம்ல வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. பட் ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் வந்து பார்த்தா மோஸ்ட்லி எந்த ஒரு ஸ்ட்ரீம் எடுத்தீங்க அப்படின்னாலும் கம்பல்சரி இந்த மாதிரியான பேப்பர்ஸ் தான் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான பேப்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தா ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 1 அப்படிங்கிற பேப்பர் வரும். இங்கிலீஷ்க்கு முக்கியமாக கம்யூனிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த லிசனிங்க்கு, ஸ்பீக்கிங்க்கு இந்த மாதிரியான டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. முக்கியமாக நீங்கள் ஐடி எடுத்திருக்கனால mostly IT company, software company இல்லை கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரி இங்கே தான் வந்து ஜாப் ட்ரை பண்ண போறீங்க. மோஸ்ட்லி அந்த ஃபீல்டில் தான் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போகிறாங்க. ஸ்கோப் அப்படின்னு எடுத்தாலும் மற்ற டிபார்ட்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபீல்டில் எப்பயுமே நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ்லாம் படிக்கும் போதே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஓரளவு உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தமிழ் மீடியமே படிச்சிருந்தாலும் +2 வரையும், ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ் மீடியம் முடிச்சுட்டு இங்கிலீஷ் மீடியம் இந்த மாதிரி இன்ஜினியரிங் காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான பேப்பர்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 1 வருது, அதே மாதிரி செகண்ட் செமஸ்டரில் வந்து பார்த்தா ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 2 வருது உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் ஃபர்ஸ்ட் பேப்பரே வந்து பார்த்தா ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 1 அப்படிங்கிற பேப்பர் வருது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா மேக்ஸ் ரெலவெண்ட்டாக என்ன மாதிரியான பேப்பர் வரும் ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் அப்படின்னு பார்த்தா மேட்ரிக்ஸ் அண்ட் கால்குலஸ் அப்படிங்கிற பேப்பர் வருது. முக்கியமாக இது மோஸ்ட்லி நீங்கள் +1 +ல படிச்சிருப்பீங்களா மேட்ரிக்ஸ், கால்குலஸ் அந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு முன்னால் M1 M2 அந்த மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ நேம் கொடுத்தே வந்துருச்சு உங்களுக்கு மேட்ரிக்ஸ் அண்ட் கால்குலஸ் அப்படிங்கிற பேப்பர் வந்து ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லேயே வந்து பார்த்தோம்னா. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ், இன்ஜினியரிங் கெமிஸ்ட்ரி ரெண்டுமே தனித்தனி பேப்பராக வருது உங்களுக்கு. மோஸ்ட்லி இதை எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் +1 +ல படிச்சிருப்பீங்களா ஃபிசிக்ஸ், அதை பேஸ் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்லி தியரியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் கெமிஸ்ட்ரி, இதுவும் கெமிஸ்ட்ரி பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தா நிறைய வந்து இந்த டெரிவேஷன் இந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. மோஸ்ட்லி வந்து தியரியாக தான் இருக்கும் இன்ஜினியரிங் கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தோம்னா. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இன்னொரு பேப்பர் வந்து ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் வந்து பார்த்தா problem solving using Python programming. ப்ரோக்ராமிங்கை பற்றி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது இன்ஜினியரிங்கில் எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு வேணாலும் ப்ரோக்ராமிங்கை பற்றி ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த பேப்பர் தான் இந்த பைத்தான் ப்ரோக்ராமிங். இது வந்து இன்ஜினியரிங்கில் எந்த ஸ்ட்ரீம் எடுத்தீங்க அப்படின்னாலும் கம்பல்சரியாக வரும் உங்களுக்கு.
ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் செமஸ்டரில் வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்ஜினியரிங்கை பேஸ் பண்ணி ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 1 அப்படிங்கிற பேப்பர் வந்து, இதுவே செகண்ட் செமஸ்டரில் வந்து பார்த்தா ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 2 அப்படிங்கிற பேப்பர் படிப்பீங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ், இன்ஜினியரிங் கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் வந்து பார்த்தா மேட்ரிக்ஸ் அண்ட் கால்குலஸ், இது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் வந்துட்டா பைத்தான் ப்ரோக்ராமிங் அப்படிங்கிற பேப்பர் வந்து. பைத்தான் ப்ரோக்ராமிங்னா பேசிக்காக எப்படி இருக்கும், அதோட சின்டெக்ஸ் எப்படி இருக்கும், ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அந்த மாதிரியானது அந்த ப்ரோக்ராமிங்கை ஸ்டார்டிங்கில் எப்படி எழுத பழகலாம், அது ரெலவெண்ட்டாக லேபும் வரும் உங்களுக்கு. ஸோ அதனால் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. லேப் பொறுத்தவரையும் பார்த்தா இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாக ஒரு லேப் வருது. இது மட்டும் இல்லாமல் பைத்தான் ப்ரோக்ராமிங் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக ஒரு லேப் வரும் உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்குரிய, அதாவது ஃபர்ஸ்ட் இயரில் வர ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்குரிய பிடெக் ஐடிக்கான சிலபஸோட அந்த பேப்பர்ஸ் உங்களுக்கு. மோஸ்ட்லி இன்ஜினியரிங்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே படிச்சீங்க அப்படின்னா காமனாக இந்த மாதிரியான பேப்பர் தான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ செகண்ட் செம்மரில் என்ன மாதிரியான பேப்பர் வரும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ அடுத்த செமஸ்டர் 2ல் என்ன மாதிரியான பேப்பர்ஸ் வரும் அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா, செமஸ்டர் 2 பொறுத்தவரையும் பார்த்தா நிறைய காமனான பேப்பர் தான். இப்போ இன்ஜினியரிங் அடுத்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கும் உங்களுக்கு காமனாக நிறைய பேப்பர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. பட் வந்து பார்த்தோம்னா இந்த சிஎஸ்சி எடுத்திருப்பாங்களா அவங்களுக்கு ஈக்குவலாக எல்லா பேப்பருமே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா நீங்களும் கம்ப்யூட்டர் பற்றி தான் படிக்கிறீங்க, சிஎஸ்சி எடுத்தவங்களும் கம்ப்யூட்டர் பற்றி தான் படிக்கிறனால உங்களுக்கு அவங்களுக்கு காமனான பேப்பர் செகண்ட் செம்மில் ஃபுல்லாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செகண்ட் இயர் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கு. பட் மேக்ஸிமம் பேப்பர் சிஎஸ்சி எடுக்கிறவங்களுக்கும் ஐடி எடுக்கிறவங்களுக்கும் காமனாக தான் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி செகண்ட் செம் பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் இயரில் செகண்ட் செம் பொறுத்தவரையும் என்னென்ன பேப்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தா ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 2 வருது. ஏற்கனவே பார்த்த மாதிரி நீங்கள் செம் 1ல ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 1 படிச்சிருப்பீங்க, இப்போ ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 2 வருது உங்களுக்கு. இதை வந்து பேசிக்காக எப்படி ஒரு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ஒரு எஸ்ஏ எழுதுறது, எப்படி ஒரு லெட்டர் ரைட்டிங் எழுதுறது, அந்த மாதிரியான டாபிக்லாம் கவர் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா மேக்ஸ் ரெலவெண்ட்டாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் நியூமரிக்கல் மெத்தட்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வருது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் அடுத்து வந்து பார்த்தா ஃபிசிக்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வருது. முக்கியமாக கம்ப்யூட்டர் வேர்ல்டில் ஃபிசிக்ஸோட யூஸ் என்னது அதை பற்றி பேப்பர் வரும். இதுவே நீங்கள் ஈஸியாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் டிவைசஸில் ஃபிசிக்ஸோட யூஸ் என்னது அந்த மாதிரியான பேப்பர்ஸ் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டாக ஃபிசிக்ஸ்க்கும் அதுக்கும் என்ன மாதிரியான சம்மந்தம் இருக்கும் அப்படிங்கிற பேப்பர் வருது உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் basic electrical and electronics engineering, பேசிக்காக வந்து நீங்கள் வந்து அந்த இசி டிபார்ட்மெண்ட், ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட் இதை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக basic electrical and electronics engineering அப்படிங்கிற பேப்பர் வருது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸ், இது வந்து இன்ஜினியரிங்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கும் கம்பல்சரியாக ஒரு பேப்பர் உங்களுக்கு. ஸோ இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வந்து, அது மட்டும் இல்லாமல் ப்ரோக்ராமிங் இன் சி, ஏன்னா நீங்கள் படிக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒரு ஸ்ட்ரீம் உள்ள கோர்ஸ். ஸோ அதோட பேசிக் அப்படின்னு எடுத்தா ப்ரோக்ராமிங் தான் உங்களுக்கு. ஸோ சி அப்படிங்கிறது கொஞ்சம் பேசிக் லெவலில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை வந்து பார்த்தா ஃபஸ்ட் இயர்லேயே வந்து உங்களுக்கு கவர் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபஸ்ட் இயர் பொறுத்தவரையும் பார்த்தா ப்ரொஃபஷனல் இங்கிலீஷ் 2 வருது உங்களுக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் நியூமரிக்கல் மெத்தட்ஸ் வருது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வருது. இது மட்டும் இல்லாமல் basic electrical and electronics engineering அப்படிங்கிற பேப்பர் வருது.
இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸ் ரெலவெண்ட்டாக ஒரு பேப்பர் வருது உங்களுக்கு. இதில் டிராயிங் இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ப்ரோக்ராமிங் இன் சி அப்படிங்கிறது சி லாங்குவேஜுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு பேப்பர் வருது உங்களுக்கு. உங்களுக்கு ப்ரோக்ராமிங்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த சி லாங்குவேஜ் படிக்கிறப்ப கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு டெப்த்தாக ப்ராக்டிக்கலாக உங்கள் நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரெலவெண்ட்டாக தான் அடுத்தடுத்து C++, Java இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரெலவெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே அடுத்தடுத்த லாங்குவேஜ் படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் இயரில் செகண்ட் செம்மில் வந்து பார்த்தா ப்ரோக்ராமிங் இன் சி அப்படிங்கிற கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக பேப்பர் வந்து உங்களுக்கு. ஃபிசிக்ஸ்லேயும் வந்து பார்த்தா ஃபிசிக்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் அப்படிங்கிற உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. லேப் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த மெக்கானிக்கல் சிவில் இது ரெலவெண்ட்டாக லேப் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ப்ரோக்ராமிங் இன் சி இந்த மாதிரியான லேப்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் இயரில் செகண்ட் செம்முக்கான உங்களுக்கு சிலபஸோட அந்த பேப்பர்ஸோட லிஸ்ட் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா செகண்ட் இயர்லேருந்து உங்கள் டிபார்ட்மெண்ட் பேப்பர் வந்து படிப்பீங்க. மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் இயர் பொறுத்தவரையும் காமனான பேப்பர் தான் இன்ஜினியரிங்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களும் படிப்பாங்க. செகண்ட் இயர்ல தான் உங்கள் டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டான பேப்பர்ஸ் வந்து படிப்பீங்க. ஸோ செகண்ட் இயர் படிக்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் போக போறீங்களா இல்லை ப்ரைவேட்ல என்ன மாதிரியான ஜாப் ட்ரை பண்ண போறீங்க அப்படிங்கிறத ஃபுல் அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் பண்ணியிருந்தா, ஏன்னு பார்த்தா இப்போ கவர்மெண்ட் ஜாப் தான் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் படிக்கும் போதே ஒவ்வொரு பேப்பரில் இருக்க அந்த பேசிக்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அது ரெலவெண்ட்டாக ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணலாம், டெரிவேஷன் எப்படி போடலாம், அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, அதாவது பர்சன்டேஜ் எப்பயுமே ஃபோக்கஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கான்செப்டில் என்ன படிக்க வரோம், என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதில் வந்து உங்கள் நாலேஜ் வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், டெக்னாலஜியில் என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தா நீங்கள் கேதர் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சைட் கொஞ்சம் சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் ப்ரைவேட் சைட் கூட வந்து பார்த்தா டெக்னாலஜியில் நீங்கள் அப்டேட்டடாக ப்ளஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில் ஓரளவு நல்லா இருக்குது அப்படின்னா நிறைய கம்பெனியில் வந்து பார்த்தா பர்சன்டேஜ் பார்க்கறதுல கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணாலும் நீங்கள் 90 அபோவ் வச்சிருக்கீங்க, இல்லை 90 அபோவ் வச்சிருக்கீங்க, இல்லை காலேஜ் டாப்பராக இருக்கீங்க, யூனிவர்சிட்டி டாப்பராக இருக்கீங்க, இதை பேஸ் பண்ணிலாம் யாருமே ஜாப் வந்து கொடுக்க போகிறதில்ல. உங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்கில் இருக்குது அதை பேஸ் பண்ணி தான் வந்து ஜாப் வந்து கொடுக்குறாங்க. ஸோ செகண்ட் இயர் படிக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து படிக்கும் போதே ஒவ்வொரு பேப்பரையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு என்ன கான்செப்ட் சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து தியரியை விட ப்ராக்டிக்கல் பண்ணும்போது அதுக்கு கரெக்டாக அவுட்புட் வருதா, ஏன்னா நிறைய நீங்கள் ப்ரோக்ராமிங் லேப்ஸ்லாம் வரும் உங்களுக்கு. ஸோ சரியாக அவுட்புட் வருதா, நீங்களும் அந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணுறீங்களா, எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் வந்து அடுத்தடுத்து வந்து லேர்ன் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஜாப்ல ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ செகண்ட் இயர் பொறுத்தவரையும் தேர்ட் பேப்பர் வரும். அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா செமஸ்டர் தேர்ட் நம்மளுக்கு, அதாவது செகண்ட் இயர்ல வந்து பார்த்தா என்ன மாதிரியான பேப்பர்ஸ் வரும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேக்ஸ் ரெலவெண்ட்டாக வந்து பார்த்தா டிஸ்கிரிட் மேக்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வருது உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு உங்கள் டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். செகண்ட் இயர்லேருந்தே உங்கள் டிபார்ட்மெண்ட் பேப்பர்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் படிப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சில பேப்பர் இந்த இசி டிபார்ட்மெண்ட் ரெலவெண்ட்டாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் மேக்ஸிமம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து உங்கள் டிபார்ட்மெண்ட் பேப்பர்ஸ் தான் நிறைய வரும் உங்களுக்கு. உங்கள் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக, இன்ஃபர்மேஷனுக்கு, டெக்னாலஜிக்கு இந்த மாதிரி டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
உங்களுக்கு வந்து இந்த ஓப்பன் எலெக்டிவ், அது மட்டும் இல்லாமல் மேனேஜ்மெண்ட் எலெக்டிவ், ப்ரொஃபஷனல் எலெக்டிவ் அப்படிங்கிறது உங்களுக்கு தேர்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு ஓப்பன் எலெக்டிவ் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த டிபார்ட்மெண்ட் பேப்பர் வேணாலும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ரொஃபஷனல் எலெக்டிவ் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக, மேனேஜ்மெண்ட் எலெக்டிவ் அப்படின்னா மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டாக பேப்பர்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா எந்த எலெக்டிவ் பேப்பர் உங்கள் காலேஜில் வந்து சூஸ் பண்ணி தருவாங்க. ஒரு சில காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் ஒப்பீனியன் பேஸ்டே விட்டுருவாங்க. ஸோ அப்போ வேணால் உங்களுக்கு அடுத்த டிபார்ட்மெண்ட் பேப்பர் வரும். மற்றபடி வந்து பார்த்தா மோஸ்ட்லி ஒரு 99%க்கு மேலே எல்லாமே உங்கள் டிபார்ட்மெண்ட் பேப்பர் தான் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதிலே வந்து பார்த்தா இந்த செகண்ட் இயரில் தேர்ட் செம், அதாவது நீங்கள் செகண்ட் இயரில் ரெண்டு செமஸ்டர் படிப்பீங்க, third and fourth sem. So third sem பொறுத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக பேப்பர் வரும். மேக்ஸ் இம்பார்ட்டன்ட் கொடுத்து டிஸ்கிரீட் மேக்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வருது. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா digital principles and computer organisation, அதாவது கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் பற்றி, ஃபண்டமெண்டல் பற்றி இந்த மாதிரியான பேப்பர் வரும். சிஎஸ்சி எடுத்தவங்களுக்கும் இந்த பேப்பர் கம்பல்சரியாக வரும். இது மட்டும் இல்லாமல் ஃபண்டமெண்டல் ஆஃப் டேட்டா சயின்ஸ், ஏன்னா டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிறது இப்போ டெக்னாலஜியில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டெக்னாலஜி அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த data science, big data, data analytics இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டானது ஒன்றுது அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். நல்ல ஒரு டிமாண்டில் இருக்க ஒரு கோர்ஸ் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஸோ அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஃபவுண்டேஷன் ஆஃப் டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிற பேப்பர் கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டேட்டா ஸ்ட்ரக்சர் அண்ட் அல்கரிதம் அப்படிங்கிற பேப்பர் வந்து இது ரொம்ப பேசிக் லெவலில் இருக்கும், படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த டேட்டா ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது முன்னாடி இன்ஜினியரிங் எடுத்த எல்லா ஸ்ட்ரீமுக்குமே வந்து பார்த்தா இந்த ஃபஸ்ட் இயரில் வந்து இப்போ பைத்தான் ப்ரோக்ராமிங் படிக்கிறாங்களா, அதுக்கு பதிலாக உங்களுக்கு ஃபஸ்ட் இயர் இந்த மாதிரியான பேப்பர் கவர் பண்ணியிருந்தாங்க. பட் ரீசெண்ட் இயர்ஸில் இது வந்து பார்த்தோம்னா பைத்தான் ப்ரோக்ராமிங் அப்படின்னு எல்லா ஸ்ட்ரீமுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. பட் சிஎஸ்சி ஐடி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டேட்டா ஸ்ட்ரக்சர் அண்ட் அல்கரிதம்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வரும். சிஎஸ்சிக்கும் வரும், அது மட்டும் இல்லாமல் ஐடி எடுத்தவங்களுக்கும் வரும் உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங், அதாவது ஊப்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அது ரெலவெண்ட்டான ஒரு பேப்பர் வரும். இது ரெலவெண்ட்டாக லேபும் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி அஞ்சு பேப்பருமே, ஒரு paper maths paper, discrete maths உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் வர ஒரு அஞ்சு பேப்பருமே வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் எடுத்தவங்களுக்கும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுத்தவங்களுக்கும் ஃபுல்லாக காமனாக தான் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா ஃபோர்த் செமஸ்டர் எப்படி இருக்கும், அதாவது செகண்ட் இயர் வர ஃபோர்த் செமஸ்டர் எப்படி இருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்களா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பேப்பர் வரும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம்னா தியரி ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிற பேப்பர் வந்து இது சிஎஸ்சிக்கு வரும், உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் artificial intelligence and machine learning, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் மெஷின் லேர்னிங்க்கு நிறைய வந்து இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் கூட அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. பட் இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஹியூமனுக்கு நேச்சுரலாக இருக்கிறது நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ் அப்படிம்பாங்க. இதுவே ஒரு மெஷினுக்கு வந்து பார்த்தா இந்த மாதிரியான ப்ரோக்ராமிங்லாம் செட் பண்ணி அதே ஒரு ஒர்க்கை ப்ராப்பராக செய்ய வைக்கிறதுக்கு பேர் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் வீட்டில் அப்படின்னா வீட்டில் இருக்க வாஷிங் மிஷின் இல்லை ரோபோட் அப்படின்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு காஃபி மேக்கர் அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி artificial intelligence and machine learning அப்படிங்கிற ஒரு பேப்பர் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிஎஸ்சிக்கு வருது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், இது வந்து எப்பயுமே சிஎஸ்சி ஐடி எடுக்கிறவங்களுக்கு கம்பல்சரியாக வர பேப்பர் தான். இது ரெலவெண்ட்டாக லேபு வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வெப் எசென்சியல்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வந்து இந்த வெப் எசென்சியல்ஸ் வந்து பார்த்தா கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனோட கொஞ்சம் ரெலவெண்ட்டான பேப்பர் உங்களுக்கு.
உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தா சிஎஸ்சி எடுத்தவங்களுக்கு வராது. சிஎஸ்சி எடுத்தவங்களுக்கு அல்கரிதம்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வரும். உங்களுக்கு வெப் எசென்சியல்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வருது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஆப்ரேட்டிங் சிஸ்டம்க்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதிலே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆப்ரேட்டிங் சிஸ்டமோட இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு சொல்லி. ஸோ சிஎஸ்சி எடுத்தவங்களுக்கு இந்த பேப்பர் வரும். இது ரெலவெண்ட்டாக லேபும் வருது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் சயின்ஸ், அதாவது இந்த கொஞ்சம் கெமிஸ்ட்ரியோட ரெலவெண்ட்டாக என்விரான்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து என்விரான்மெண்ட் சயின்ஸ் அண்ட் சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிற பேப்பர் வந்து இது கொஞ்சம் காமனான பேப்பர் தான் உங்களுக்கு. மற்ற பேப்பர் எல்லாமே உங்கள் டிபார்ட்மெண்ட் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பேப்பர் உங்களுக்கு. இந்த என்விரான்மெண்ட் சயின்ஸ் அண்ட் சஸ்டைனபிலிட்டி இந்த பேப்பர் வந்து பார்த்தா கொஞ்சம் சயின்ஸ் ரெலவெண்ட்டான, அதாவது சயின்ஸ் டிபார்ட்மெண்ட், கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் இதோட ரெலவெண்ட்டான பேப்பர் உங்களுக்கு. ஸோ ஃபோர்த் செமஸ்டர் வந்து பார்த்தா இந்த மாதிரியான பேப்பர் தான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா தேர்ட் இயர் பொறுத்தவரையும் பார்த்தா ரெண்டு செமஸ்டர் வரும் உங்களுக்கு. ஃபிஃப்த்து செமஸ்டர், அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ்த்து செமஸ்டர் வரும் உங்களுக்கு. இதில் வந்து எலக்டிவ் பேப்பர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. எலக்டிவ் அப்படின்னா ஏற்கனவே பார்த்த மாதிரி ஓப்பன் எலக்டிவ் இருக்கும், ப்ரொஃபஷனல் எலக்டிவ் இருக்கும், மேனேஜ்மெண்ட் எலக்டிவ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ காலேஜ் பொறுத்து இந்த பேப்பர்ஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கம்பல்சரி பேப்பர்ஸும் இருக்கும், இது மட்டும் இல்லாமல் எலக்டிவ் பேப்பர்ஸும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி தேர்ட் இயர் பொறுத்தவரையும் உங்கள் டிபார்ட்மெண்ட்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரியான பேப்பர்ஸ்லாம் வந்து சிஎஸ்சிக்கும் உங்களுக்கும் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, அடுத்து வந்து பார்த்தோம்னா செமஸ்டர் 5, அதாவது தேர்ட் இயர் என்ட்ரானோடனே என்னென்ன பேப்பர் வரும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டரோட நெட்ஒர்க் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் இந்த பேப்பர் படிக்கும் போதே கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்கோட ஃபீல்டில் போகணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் சிசிஎன்ஏ இந்த மாதிரி ஹார்ட்வேர் ரெலவெண்ட்டான கோர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ கம்ப்யூட்டர் நெட்ஒர்க் ரெலவெண்ட்டாக பேப்பர் வரும் உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த லேனு வேனு அந்த மாதிரி டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது வந்து சிஎஸ்சி எடுத்தவங்களுக்கு கம்பல்சரியாக வரும் உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஃபுல் ஸ்டாக் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற பேப்பர் வந்து இது சிஎஸ்சிக்கு வராது, ஐடிக்கு மட்டும் தான் வரும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிபியூட்டர் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிற பேப்பர் வந்து, அது மட்டும் இல்லாமல் embedded system and IoT, IoT அப்படின்னா இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியோட ரெலவெண்ட்டான பேப்பர் உங்களுக்கு. இது வந்து பார்த்தா சிஎஸ்சி எடுத்தவங்களுக்கு வந்து, பட் சிஎஸ்சி எடுத்தவங்களுக்கு அடுத்தடுத்த செமஸ்டர்ல இந்த பேப்பர் வந்து கவர் பண்ணிப்பாங்க. சிஎஸ்சியில் வந்து இந்த செமஸ்டர்ல வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த கிரிப்டோகிராஃபி, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா சைபர் செக்யூரிட்டி இது ரெலவெண்ட்டாக ஒரு பேப்பர் வந்து உங்களுக்கு. அதுக்கு பதிலாக இந்த செமஸ்டர்ல எம்படட் சிஸ்டம் அண்ட் ஐஓடி அப்படிங்கிற பேப்பர் வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் professional elective 1, professional elective 2 ரெண்டு பேப்பர் வரும் உங்களுக்கு. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தா ஒரு 4 பேப்பர் கம்பல்சரி பேப்பர், அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஷனலாக 2 பேப்பர் உங்கள் காலேஜ் சூஸ் பண்ணுற பேப்பர்ஸ் வரும் உங்களுக்கு. அது பல்க் ஆஃப் பேப்பர்ஸ் இருக்கும், அதில் ஏதாவது 2 பேப்பர் வந்து சூஸ் பண்ணி தருவாங்க. பட் அது மஸ்ட்டாக கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பேப்பராக தான் இருக்கும். அவங்க சொல்லும் போதே ப்ரொஃபஷனல் எலெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொடுத்துருக்க பேப்பரும் ப்ரொஃபஷனல் எலெக்டிவ் ரெலவெண்ட்டாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்கள் காலேஜ் வந்து ஒரு பேப்பர் வந்து சூஸ் பண்ணி தருவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் டெரிவேஷன் ரெலவெண்ட்டான பேப்பராக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தா மேக்ஸ் ரெலவெண்ட்டான பேப்பராக இருக்கலாம், இல்லை தியரி ரெலவெண்ட்டான பேப்பராக இருக்கலாம். பட் நிறைய காலேஜில் வந்து பார்த்தா தியரி ரெலவெண்ட்டான பேப்பர் தான் மோஸ்ட்லி இந்த எலெக்டிவ் பேப்பர் அப்படின்னாவே சூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஃபிஃப்த் செமஸ்டரில் வந்து பார்த்தா 4 பேப்பர் காமனாக வர பேப்பர் வருது. அது மட்டும் இல்லாமல் எலெக்டிவ் பேப்பர் 2 ப்ரொஃபஷனல் எலெக்டிவ்க்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா செமஸ்டர் 6ல்.
செமஸ்டர் 6ல் வந்து பார்த்தா நிறைய பேப்பர் எலக்டிவ் பேப்பர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஆப்ஜெக்டர் ஓரியன்ட் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் அப்படிங்கிற பேப்பர் வருது. இது மட்டும் இல்லாமல் ஓப்பன் எலக்டிவ் ஒன்று கொடுத்துறாங்க உங்களுக்கு இந்த செமஸ்டர். ஓப்பன் எலக்டிவ் அப்படின்னா மற்ற டிபார்ட்மெண்ட்டோட எந்த பேப்பராக இருக்கலாம் வேணாலும் இருக்கலாம், இசிஇ, ட்ரிபிள் எந்த பேப்பராக வேணாலும் இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான பேப்பர் ஒன்று வந்து சூஸ் பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஷனல் எலக்டிவ் 4 பேப்பர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ டோட்டலாக 6 பேப்பர்ஸில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஆப்ஜெக்டர் ஓரியன்ட் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் அப்படிங்கிறத கம்பல்சரி பேப்பர் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் 4 ப்ரொஃபஷனல் எலக்டிவ் எது வேணாலும் காலேஜ் வந்து சூஸ் பண்ணி தருவாங்க. ஒரு சில காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் பேஸ்லேயே வந்து விட்டுருவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு ஓப்பன் எலக்டிவ் பேப்பர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செமஸ்டரோட லேப் பொறுத்தவரையும் பார்த்தா மொபைல் ஆப்பை வந்து பார்த்தா டெவலப் பண்ணுறது ரெலவெண்ட்டாக வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ அது ரெலவெண்ட்டாக மொபைல் ஆப் எப்படி டெவலப் பண்ணுறது, அது ரெலவெண்ட்டான ப்ராக்டிக்கல் லேப் வருது உங்களுக்கு. ஸோ ஒரு சில காலேஜில் சப்போஸ் அந்த ப்ரொஃபஷனல் எலெக்டிவ்ல மொபைல் ஆப் ரெலவெண்ட்டாக தியரி பேப்பர் இருக்குது அப்படின்னா அதையும் சூஸ் பண்ணிட்டு அது ரெலவெண்ட்டாக லேப்பை வந்து கவர் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. ஸோ இது வந்து காலேஜ் பொறுத்து ரூல்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ ஃபிஃப்த்து செமஸ்டர் வந்து சிக்ஸ்த்து செமஸ்டர்லேயே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேப்பர் தான் வருது. முக்கியமாக சிக்ஸ்த் செமஸ்டரில் வந்து பார்த்தா ஒரே ஒரு காமனான பேப்பர் தான், மிச்ச பேப்பர் எல்லாமே எலெக்டிவாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஃபைனல் இயர். ஃபைனல் இயர் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபைனல் செம்மில் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராஜெக்ட் தான் வரும் உங்களுக்கு. ஸோ சிக்ஸ்த்து செமஸ்டர் முடிச்சுட்டு செவன்த் செமஸ்டர் போனோடனே கொஞ்சம் பேப்பர்ஸ் வரும் உங்களுக்கு. அந்த மாதிரியான பேப்பர் என்னென்ன பேப்பர் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மேனேஜ்மெண்ட்க்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மேனேஜ்மெண்ட் அப்படின்னா இந்த எம்பிஏல படிப்பாங்களா அந்த மாதிரியான ஒரு சில பேப்பர் வரும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி கம்பல்சரியான பேப்பர் அப்படின்னா human values and ethics. Mostly engineering stream எடுக்கிற நிறைய பேப்பருக்கு இந்த மாதிரியான பேப்பர் வருது. ஹியூமன் வேல்யூஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான பிரின்சிபல்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மோஸ்ட்லி இது எல்லாமே தியரி ரெலவெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஹியூமன் வேல்யூஸ் அண்ட் எத்திக்ஸ் அப்படிங்கிற பேப்பர் வருது. இது மட்டும் இல்லாமல் ஒரு பேப்பர் மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டான எலெக்டிவ் பேப்பர்ஸ் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு. இந்த எலெக்டிவ் அப்படிங்கிறது ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி எதா வேணாலும் இருக்கலாம் உங்களுக்கு. ஒரு 6 பேப்பர் இருக்கும், அதுலேருந்து உங்கள் காலேஜ் வந்து சூஸ் பண்ணி தருவாங்க. இது தியரி ரெலவெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஓப்பன் எலெக்டிவ் 3 பேப்பர் தராங்க உங்களுக்கு. ஓப்பன் எலெக்டிவ் அப்படிங்கிறது எந்த டிபார்ட்மெண்ட் பேப்பராக வேணாலும் இருக்கலாம், உங்கள் டிபார்ட்மெண்ட் பேப்பராக வேணாலும் இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி 5 பேப்பர் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. 5 பேப்பரில் 2 மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டாகவும் மீதி ஓப்பன் எலெக்டிவாகவும் தர்றாங்க உங்களுக்கு. ஸோ ஃபைனல் செம்மில் வந்து பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராஜெக்ட்டும் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது உங்களுக்கு இந்த வருஷம் 4 வருஷம் படிச்சிருப்பீங்க, அது ரெலவெண்ட்டாக உங்கள் நாலேஜை கெயின் பண்ணிட்டு நீங்களாக ஓன் ப்ராஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போய் சென்டரில் போய் அந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் படிக்கும் போதே பேசிக் கான்செப்ட்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் பண்ணலாம் இதெல்லாம் ஃபுல் அனலைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஃபைனல் செம்மில் நீங்களே ப்ராஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கெரியர் க்ரோத்துக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தா பிடெக் ஐடியோட அண்ணா யூனிவர்சிட்டியோட 2022 1ஓட ரெகுலேஷன் படி உங்களுக்கு இந்த மாதிரியான பேப்பர் தான் சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. மோஸ்ட்லி ஒரு 95%க்கு மேலே சிஎஸ்சிக்கு என்ன பேப்பர் வருதோ அதே மாதிரியான காமனான பேப்பர் தான் வருது உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா சிஎஸ்சிக்கு தனியாக ஜாப் கிடைக்கும், ஐடிக்கு தனியாக கிடைக்கும், சிஎஸ்சிக்கு ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க, ஐடி முடிச்சவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதுலாம் இல்லை.
உங்களோட ஸ்கில், உங்களோட நாலேஜ், உங்களுக்கு என்ன மாதிரியான ஹார்ட் ஒர்க் இருக்குது, அதை பேஸ் பண்ணி, ப்ளஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது, டெக்னாலஜிக்கல் எப்படி இருக்குது, டெக்னாலஜிக்கலாக எப்படி அப்டேட்டடாக இருக்கீங்க, இதை பேஸ் பண்ணி தான் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.